காலையில் கோலம் போட்டுட்டு வந்ததுலேருந்தே நல்லா சாரல் மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. நல்லா ஜோன் பேஞ்சிட்டா கூட தெரியாதுங்க இந்த வெக்க. ஆனால் இந்த சாரல் மழைக்கு கொஞ்சம் வெக்க காற்றே இல்லாமல் ரொம்ப வேக்காடு கொடுக்கும். அதனால் ஜோன் பெஞ்சிச்சுன்னா நல்ல குளிர்ந்த காற்று, நல்லா ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் பொண்ணுக்கு 3வது வருஷத்துடைய கடைசி நாள். இங்கே வந்து நல்ல ஜோன் பெய்யாமல் சாரல் மழை பெஞ்சாலும் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்குள்ளே நனைஞ்சிருவாங்க. அதனால் காரில் ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே செங்காலம்மனையும் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு, நாகாத்தம்மனையும் ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு, மீனை வாங்கிட்டு வந்து நடுவில் ஒரு கடையில் போய் முட்டையும் பாலும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு கம்பெனிக்கு போய் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு, வீட்டுக்கு வந்து விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டுட்டு காலையில் ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனிமேல்ட்டு சமைக்கிற வேலை தான் செய்யணும். காலையிலேயே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க காரணம் வந்து இனி நான் 45 நாளைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தால் தான் வேலை நடக்கும். நான் கொஞ்சம் ஸ்லோ பார்ட்டி தான். அதனால் வந்து எனக்கு வந்து சுறுசுறுப்பாக அந்த படத்தமாலாம் வேலை செய்ய வராது. ரொம்ப ஸ்லோவாக கூலாக வேலை பண்ணுவேன். ஆனால் இனி 45 நாளும் நான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும். ஏன்னா என் பொண்ணுக்கு லீவ் விட்டுட்டாங்க, என்னை நல்லா வச்சு செய்வாள். பின்ன என்னங்க, லீவே விடலை, அதுக்குள்ளேயும் வாக்கிங்க்கு போய் உடம்ப குறைன்னு சொல்கிறா. ஆனால் டாக்டர் நீ நடக்கவே கூடாது, உனக்கு மூட்டு தேஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. டாக்டர் சொன்னதை சொன்னால் கூட நீ வாக்கிங் கண்டிப்பாக வரணுன்றா. இது வச்சு செய்யறதுக்கு தானேங்க அர்த்தம்.